என்ன மாதிரி ஒரு அரசு ஊழியர் வேணும் அப்படின்னாரு. ரொம்ப நாள் தேடிட்டே இருந்தாங்க, தேடினாங்க தேடினாங்க தேடினாங்க. அது ஏதோ சில காரணங்களால் என்ன தேடும்போது என்ன ஆகுதுன்னா வந்து, சார் நீங்கள் ஒரு அரசு ஊழியர், நீங்கள் இன்னொரு அரசு ஊழியர் வேணும்னு கேட்குறீங்க, அதுவே போதும்ல. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் ஒரு அரசு ஊழியர், இன்னொரு அரசு ஊழியர் வேணும். ரெண்டாவது என்னென்னா வந்து எனக்கு இவ்வளோ பவுன் வேணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய இதில் இருக்கார், இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல, ஆனால் அரசாங்க ஊழியர், நல்ல சம்பளம், நல்லது, தனி ஒரு மனிதனாகிறார், ட்ரிபிள் பெட்ரூமில் இருக்கிறாரு.
வேற ஏதாவது
செகண்ட் marriage, அதாவது என்னென்னா விதவையாக இருந்தாலும் பரவாயில்ல, விவாகரத்தாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சுன்னா அந்த எண்ணமும் அவருக்கு போயிடும்னு நினைக்கிறேன். அவங்க தனிமையாக இருந்து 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 ஒரு கட்டத்தில் என்னென்னா தனிமையிலே அவங்க இனிமை காண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் வெளியில் சொல்லிக்க மாட்டாங்க. வெளியில் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இல்லை நான் ஒரு துணை தேடுறேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க உள் மனசில் அதுக்கு அவங்க தயாராகிடுறாங்க, மன ரீதியாக தயாராகிடுறாங்க. இப்போது சமீப கால படங்கள் பாருங்கள், பெண்கள் வந்து குடிக்கிறாங்க, பெண்கள் வந்து சிகரெட் பிடிக்கிறாங்க, இது மாதிரியான விஷயங்கள் வந்து அது சர்வசாதாரண, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ வந்து லெஸ்பியன் வந்து ஒரு பெரிய இதுவே கிடையாது, ஹோமோ ஒரு பெரிய இது இல்லை அப்படிங்கிறது வந்து என்னென்னா காட்சிப்படுத்துதல் மூலியமாக வந்து என்னென்னா பொதுமக்கள்கிட்ட அதை எப்படி பண்ணுறாங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு மாற்றுறாங்க. அவங்க வந்து சமூகத்தை பார்த்து தான் பயப்படுறாங்க. சமூகம் மீன்ஸ் என்னென்னா தன்னுடைய சொந்த பந்தம் என்ன சொல்லுவாங்க, அண்ணன் என்ன சொல்லுவார், நம்ம சித்தப்பா என்ன சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கையை வந்து வாழப்படுறதே இல்லை. எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்காதீங்க. இதுதான் சார் இன்றைய லைஃப்பை நம்ம நல்லா வாழ்வோம், எதிர்காலத்துக்காக இன்னைக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க.
சம்பந்தமான கதைகள் நிறைய படிச்சிருப்பீங்க, என்ன நடக்குங்கிறத பார்த்துருப்பீங்க, வந்து நிறைய பேரை சந்திச்சிருப்பீங்க, நிறைய உண்மை கதைகள்லாம் கூட இது பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், ஆ நிறையா இருக்குது சார்.
ஸோ இதில் உங்களை பாதித்த சிலரோட கதைகளை சொல்ல முடியுமா?
நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அரசு ஊழியர். அவர் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் அவருக்கு. அவர் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து என்ன மாதிரி ஒரு அரசு ஊழியர் வேணும் அப்படின்னாரு. ரொம்ப நாள் தேடிட்டே இருந்தாங்க, தேடினாங்க தேடினாங்க தேடினாங்க. அது ஏதோ சில காரணங்களால் என்ன தேடும்போது என்ன ஆகுதுன்னா வந்து, சார் நீங்கள் ஒரு அரசு ஊழியர், நீங்கள் இன்னொரு அரசு ஊழியர் வேணும்னு கேட்குறீங்க, அதுவே போதும்ல. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் ஒரு அரசு ஊழியர், இன்னொரு அரசு ஊழியர் வேணும். ரெண்டாவது என்னென்னா வந்து எனக்கு இவ்வளோ பவுன் வேணும், அப்புறம் எனக்கு வரதட்சணை அதெல்லாம் வேணும். இப்படி சில விஷயங்கள் வந்து அந்த மாப்பிள்ளை கேட்குறாங்களே, மாப்பிள்ளை வீட்டு சார்ந்தவங்க கேட்குறாங்க. நம்ம அப்படி போகணும்னு வச்சுன்னா அப்படி போகும்போது கேட்குறாங்க கேட்குறாங்க கேட்குறாங்க. அது ஏதோ ரீசனால் தள்ளி போயிட்டே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் வயசாகும்போது அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சரிங்க அரசு ஊழியராக மட்டும் போதும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வராங்க. அவங்க என்ன போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு இடத்துக்கு வராங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா இவர் ஏஜ் அதிகமாகுது இல்லையா, அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி வந்து அரசு ஊழியரில் பெண்கள் இருக்கணும்ல, அது இல்லை. அப்போ என்ன பண்ணாங்க, ஏங்க அரசு ஊழியராக இருக்க தேவையில்ல, அந்த அரசு ஊழியராக ஆகிறதுக்கான படிப்பு படிச்சிருந்தா போதும், எக்ஸாம் எழுதி வேலைக்கு போயிடலாம், அதுக்கு பார்த்துக்கலாம், அதுக்கு ட்ரெயின் ஆகிறவங்க, அதுக்கு ட்ரைனிங் பண்ணவங்க, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் பரவாயில்லன்னு கேட்குறாங்க. அது அப்படியே தேடுறாங்க. தேடிட்டே இருக்கும்போது அப்படி கல்யாணம் பண்ணுறாங்க. சிலர் அப்படி இது பண்ணும்போது அதுக்கும் அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் வரும்போது யோசிக்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் அரசு ஊழியர்கள் இது ஏதோ ஒரு இடத்துல வந்து தன்னை அட்ஜஸ்ட் பண்ணும்போது marriage நடக்குது.
ஸோ ஆனால் இந்த ப்ராசஸில் சில வருஷங்கள் தள்ளி போயிடும் வந்து.
ஆ பல வருஷம் போயிடுது இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய இதில் இருக்கார், இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல.
வேறு ஏதாவது
ஆனால் அரசாங்க ஊழியர், நல்ல சம்பளம், நல்லது, தனி ஒரு மனிதனாகிறாரு, ட்ரிபிள் பெட்ரூமில் இருக்கிறாரு. இன்னும் ரெண்டு வருஷம் போனால் மேரேஜே வேணான்றார். இப்போ இப்போ செ செகண்ட் marriage, அதாவது என்னென்னா விதவையாக இருந்தாலும் பரவாயில்ல, விவாகரத்தாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சுன்னா அந்த எண்ணமும் அவருக்கு போயிடும்னு நினைக்கிறேன். மென்டலாக அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க சார். இந்த தனியாக இருந்து இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண் வந்து சரி கொஞ்ச நாள் பேசி பார்ப்போம் அதுக்கப்புறம் அப்படின்னு ஒரு இடம் வரும் இல்லைங்களா? அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா வந்து இவங்க வந்து தனியாக இருந்ததால் எங்கே போனாலும் என்னென்னா தனக்கு முன்னிலை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மென்டலியாக தான் சொல்கிறது தான் கரெக்டு, தான் பண்ணுறது தான் ரைட்டு, அந்த மென்டாலிட்டி நிறைய பேருக்கு வந்துடுது. அந்த எதிர் தரப்பில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களோட மைண்டு என்ன இருக்குன்ற அந்த தாட் வரமாட்டேங்குது அவங்களுக்கு. அவங்க தனியாகவே இருக்காங்க இல்லையா, அங்கே யார் வருவாங்க? சர்வெண்ட் மட்டும் தான் வந்து போவாங்க. சர்வெண்ட் அவர்கிட்ட என்ன எதிர்த்து பேசிட முடியுமா? முடியாது. அவருக்கு கீழே ச சம்பளம் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, இவன் செய்கிறது எல்லாமே தப்புனா கூட நமக்கு என்னடா, நமக்கு தேவை சம்பளம் வருது, ஒருத்த மனுஷன் அவன் வீட்டை அழுக்கு பண்ண போகிறதில்ல, துணியும் அழுக்காக இருக்க போகிறதில்ல, ஒயிட் கலர், அவங்களுடைய தாட் அப்படி இருக்கும் இல்லையா? அப்போ அவங்கக்கிட்ட எப்படி நடத்துகிறாங்களோ அப்படி தான் வந்து மற்றவங்ககிட்டையும் அவங்க அப்படி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மென்டலியாக அவங்க டிஸ்டர்ப் ஆயிடுறாங்கல்ல. ஆனால் அதை அவங்க உணர மாட்டாங்க. அது ரொம்ப காலமாக அவங்க உணர்றதுக்கு அந்த காலங்கத்தில் உணரும் போது என்ன ஆகுதுன்னா அதெல்லாம் தாண்டி வந்திருப்பாங்க. அப்படியே க்ரீன் இங்கு ஹோல்டர் தான் நான் சொன்னவர், தனியாக இருக்கார். தான் கூட வந்து என்னென்னா இந்த இந்த ஸ்பேஸை வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்கணும், அவங்க வந்து அவங்க சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்க என்ன நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு தாட்டு. அதேமாதிரி நம்ம கூட வரவங்க கூட நம்ம நல்லா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரணும் சார். அவங்க தனிமையாக இருந்து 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 ஒரு கட்டத்தில் என்னென்னா தனிமையிலே அவங்க இனிமை காண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அது வெளியில் சொல்லிக்க மாட்டாங்க. வெளியில் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இல்லை நான் ஒரு துணை தேடுறேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க உள் மனசில் அதுக்கு அவங்க தயாராகிடுறாங்க, மன ரீதியாக தயாராகிடுறாங்க, அப்படியே விட்டுறாங்க. இந்த மாதிரி ஆட்கள் அதிகமாக எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு அதிகமாக போகிறாங்க. நான் பார்த்ததில்ல, கோயில் போகிறது, அங்கே போய் அந்த சேவை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன பையன்தான், ஆனால் அவன் சொல்கிறது இவங்க கேட்டுன்னு பண்ணுவாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தன்னை விட மேலே அப்படின்னு சிலர் நினைக்கிறவங்ககிட்ட அப்படி நடந்துக்கிறாங்க.
இது மாதிரி பெண்கள் கதை ஏதாவது இருக்கா சார் உங்களை பாதிச்சு?
ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை தேடினாங்க, ஒரு கவர்மெண்ட்டுக்கான எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சுட்டு அவங்க வந்து வேலை கிடைக்கல. ஆனால் அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை தேடுறாங்க. தேடும்போது என்னென்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தேடி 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 ஒரு கட்டத்தில் என்னென்னா அவங்களுக்கே கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிடுச்சு. அவங்க இப்போ க இப்போ அவங்க அரசு ஊழியர் தான். ஆனால் அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணல. நாற்பத்தி மூணு வயசு இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு அவங்களுக்கு. அவங்க என்னென்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலி அவங்கள வந்து லாக் பண்ணுறாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வயசுக்கு அப்புறம் நம்ம தனிமையில் ஏதாவது யா- யாருனே தெரியாத ஒருத்தர் வந்து marriage பண்ணி இது பண்ணதுக்கப்புறம் பின்னாடி ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா என்ன ஆகுறது? அவங்க இப்போ வந்து அந்த செக்யூ இன்செக்யூர் ஃபீல் ஆகுறாங்க. சரி, நம்ம ஃபேமிலி இருக்குது, நம்ம அண்ணா பசங்க இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, இது மாதிரி சில விஷயங்கள் யோசிக்கிறாங்க அவங்க. அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு ஒரு இடத்துக்கு வராங்க. இவங்க சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து அவங்கள பார்த்துக்கிறது, அவங்களுக்கு பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அவங்க பேரில் கொஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வயசாகி கூட இன்னும் கல்யாணம் ஆகாதவங்களாம் இருக்காங்க. அதான் நான் பார்த்ததுல வந்து இது எல்லாருமே மேக்ஸிமம் அதிகமான பெண்கள் வந்து marriage ஆகாமல் ரொம்ப வருடம் இருக்கிறவங்கன்றது யாருன்னா வந்து பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைஞ்சவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு marriage வயசும் தாண்டி marriage ஆகாமல் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக தன்னை பார்த்துக்க முடியும், ஆ தன்னுடைய எதிர்காலத்தை தன் தன்னால் பார்த்துக்க முடியும்.
அது அவங்களோட சாய்ஸ் அது.
அறுபது வயசுக்கு மேலேயும் எனக்குன்னு என்னை பார்த்துக்க முடியும். ஒரு ஹோமில் போய் இது பண்ணால் அதுக்கு என்ன பணம் வேணுமோ அந்த பணம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த தாட்டு தான் வந்து இதுவாகுது. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து சமூகத்தில் வெவ்வேறு ரீதியாக வந்து அது பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குது. அது சரின்ற மாதிரி சில திரைப்பட திரைப்படத்தில் அதை காட்டுறாங்க, சில சீரியல்கள், அதாவது சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தான் சார் சீரியலு படங்கள் எல்லாமே வந்து. அங்கே வந்து இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து என்னென்னா வேறு மாதிரி. இப்போது சமீப கால படங்கள் பாருங்கள், பெண்கள் வந்து குடிக்கிறாங்க, பெண்கள் வந்து சிகரெட் பிடிக்கிறாங்க, இது மாதிரியான விஷயங்கள் வந்து அது சர்வசாதாரண, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ வந்து லெஸ்பியன் வந்து ஒரு பெரிய இதுவே கிடையாது. காட்சிப்படுத்துதல் மூலியமாக வந்து என்னென்னா பொதுமக்கள்கிட்ட அதை எப்படி பண்ணுறாங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு மாற்றுறாங்க. சிங்கிள் பேரண்ட் போய் தனி சிங்கிள் மேனாக வரும்போது என்ன ஆகுதுன்னா அதனுடைய பிரதிபலிப்பு நீ எல்லா இடத்துலையும் நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அவங்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை குறையும், உங்களுக்கு வந்து என்னென்னா வந்து சமூகத்தோடு சேர்ந்து வாழற தன்மை குறையும், சமூகத்துலேருந்து தனிமைப்படுத்தப்படுவாய் நீ. அவருங்க அவங்களே தனிமைப்படுத்திப்பாங்க ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில். அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா அவங்களுக்கு பயம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் சமூகத்தோடு நம்ம இறங்கணும், சமூகத்தோடு நம்ம சேரணும்னு நினச்சி என்ன பண்ணுறாங்கன்னா அப்போ தான் கோயில் குளம் ஆசிரமம் இங்கே போகிறது. ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசில் ஜாலியாக இருக்கும் சார் தனியாக இருக்கிறது. ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்து அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிறது பயமாகுது அவங்களுக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போவாங்க? சொந்த பந்தம் போய் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. சொந்த பந்தம் போனால் அவங்க ஒரு மாதிரி இது பண்ணி நடந்துப்பாங்க. அப்போ என்னன்னா யாருனே தெரியாதவங்ககிட்ட போய் கும்பலோட கும்பலாக இருப்போம். அங்கே நம்ம அங்கே திட்டுவாங்கன்னா நம்ம எதுவும் பண்ணாங்கன்னா அது யார் கேட்க போகிறாங்க? எல்லாத்தையும் அனுசரித்து அங்கே போகிறாங்க. அப்போ போகிறாங்க. அந்த ஒரு இயலாமைக்கு அப்புறம் அது போ பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இந்த இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு நினைக்கிறீங்க?
சார் இதுக்கு தீர்வு ரொம்ப simple sir, back to pavilion தான். மறுபடியும் வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கை தான். கூட்டு குடும்பத்தை நோக்கி போக போக தான் இது மறுபடியும் சரியாகும். என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் இன்னும் கொஞ்ச நாளில் மறுபடியும் அதை நோக்கி தான் போவாங்க மக்கள். எப்படி வந்து ஃபேண்ட் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பெல்ஸ் பெருசாக இருந்தது, அதுக்கப்புறம் வந்து இதுவாகி டைட் ஃபிட்டு இது போய் மறுபடியும் பெஞ்சு இது போயிட்டு மறுபடியும் பெல் பாட்டன் ஒன்று மாறுது இல்லைங்களா? இப்போ மார்க்காண்டின்னு ஒரு படம் ஏ என்ன ஏரியாவில் எடுத்தாங்க? எயிட்டிஸ் படம்னு எடுக்கிறாங்க. ஏன் எடுக்கிறாங்க? மா ஒரு மாற்றம் தேவைப்படுது. எவ்வளோ நாள் நீ தனியாக இருப்ப? ஒரு ஜூலே போய் பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு தனி சிங்கம் தானே, அது என்ன ஆகும்? அங்கே இன்னொரு துணை சிங்கம் வேணும் இல்லையா? அடுத்து அட்லீஸ்ட் அதுக்கு வந்து என்னென்னா ஒரு கீப்பராச்சும் வேணும். அவங்ககிட்டயாவது எதாவது இன்ட்ராக்ட் பண்ணி ஆகணும். இல்லைன்னா ஒரு கட்டத்தில் அது என்ன ஆகும்? அந்த ஒரு தனி சிங்கமாக இருந்து விரக்தியாக இதுவாகிடும். யார்கிட்டயே ஒருத்தர்கிட்ட நீங்கள் அந்த கம்பெனின்னு ஒன்று இருக்குல்ல, யார்கிட்டயாவது உங்களுடைய மனநிலையை வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயங்கள், அது துக்கமோ சந்தோஷமோ ஏதோ ஒன்று, அதை நீங்கள் யாரோ ஒருத்தர்கிட்ட பகிர்ந்துக்கிற ஒரு இடம் வரணும். அது இல்லைன்னா வந்து அந்த அது இல்லாத காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்வு வந்து சீக்கிரம் முடிச்சுக்கிற எண்ணம் தான் வரும். அதுதான் அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது மறுபடியும் அந்த இடத்துக்கு போவாங்கன்றதான் என்னுடைய இது. சிங்கிள் பேரண்ட் இருக்குது, அப்புறம் சிங்கிள்னாவும், அப்புறம் மறுபடியும் என்னென்னா இல்லை இல்லை ஒரு க கம்யூனிட்டியாக போயிருப்போம்.
முதல்ல சொல்லும்போது சொன்னீங்க வட தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கு காரணம் ஒன்று வந்து காதல் திருமணங்கள், குறிப்பாக சாதி மாறி கல்யாணம் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க வந்து. ஸோ இதை வந்து மற்ற பிரச்சனை பகுதிகளுக்கும் இந்த இதை ஒரு தீர்வாக சொல்ல முடியுமா?
சார்? நான் வந்து இதை காதல் திருமணம் வந்து தீர்வாக சொல்லலை சார். நான் சொல்கிறது என்னென்னா வந்து பிடிச்சா கல்யாணம் பண்ணி வைங்கன்றது தான் விஷயம். நான் சொல்கிறது வந்து இந்த இன்டர்காஸ்ட் marriage பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க அப்படி இல்லை. நான் சொல்ல வர்றது மெயின் ரீசன் என்னென்னா, அதை தாண்டி பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்ற இது வந்து வேறு சில சமூகத்தில் வந்து அது இல்லை. அவங்க வந்து சமூகத்தை பார்த்து தான் பயப்படுறாங்க. சமூகம் மீன்ஸ் என்னென்னா, தன்னுடைய சொந்த பந்தம் என்ன சொல்லுவாங்க, தனக்கு என்ன நம்ம அண்ணன் என்ன சொல்லுவார், நம்ம சித்தப்பா என்ன சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கையை வந்து வாழப்படுறதே இல்லை. நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வரீங்க, வேறு ஏதோ ஒரு வந்து கேஸ்ட்லேருந்து கூட கல்யாணம் பண்ணிட்டு வரீங்க, ஆனால் நீங்கள் நல்லா வாழ்ந்தீங்கன்னா, நல்லா வாழ்னா தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் சொன்னேன் கேட்கலன்னுவாங்க. ஆனால் நீங்கள் நல்லா வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்லப்பா அப்படின்றவாங்க. அதாவது ஃப்யூச்சர் பற்றிலாம் அதிகமாக யோசிக்கிறதில்ல சார், நிகழ்காலத்தை பற்றி அதிகமாக யோசிக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறோம், இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறதுக்கு என்ன, அது இங்கே இருக்குது. அங்கே என்னென்னா ஃப்யூச்சரில் என்ன யோசிப்பாங்க. இப்போது நம்ம ஒரு பொண்ணு பார்க்குறோம் சார், பொண்ணு பார்க்குறோம், இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ண போனால் நம்ம சொந்தக்காரங்களாம் என்ன சொல்லுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க சார். இங்கே வந்து என்னென்னா, எனக்கு பிடிச்சிருக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எவ்வளோ நாள் வாழ முடியுமோ வாழ்வோம், பிடிக்காத பற்றி அப்புறம் பேசிப்போம். அது இங்கே இருக்குது. அங்கே அது வந்து அதிகமாக இல்லை. எங் இங்கே இங்கே வட தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு வயசாகி முப்பத்தஞ்சு வயசாகி கல்யாணம் ஆகாத பையனுங்க இருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயசாகிலாம் கல்யாணம் ஆகாத ஆண்கள் இங்கேயும் இருக்காங்க. அதுதான் அந்த நீங்கள் வச்சுக்கிற எல்லை தான், பவுண்ட்ரி தான். எனக்கு வந்து இப்படி தான் பொண்ணு வேணும் அப்படின்னு ஒரு நினைக்கிறது இருக்கு இல்லையா? எங்க சொந்தமாக இருக்கணும், என்னை விட வசதியாக இருக்கணும், இல்லை வந்து என்னென்னா பொண்ணு இந்த மாதிரி இருக்கணும். அந்த அந்த எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு குறையிற இடத்துல உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. எதிர்பார்ப்பு அதிகமாகும்போது அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கான கிடைக்கிறது வந்து கம்மியாக இருக்குது. இது வந்து அங்கே இங்கே வந்து என்னென்னா எதிர்பார்ப்பு அதிகமாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மேக்சிமம் எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்கிறவங்களுக்கு இங்கேயும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அது அதிகமாக இங்கே இல்லை. மனைவி வராங்க, அவங்களுக்கு வந்து அடிப்படையாக இன்றைக்கி என்ன நாலேஜ் இருக்கணுமோ அது இருந்தால் போதுங்கன்னு நினச்சிங்கன்னா கல்யாணம் நடக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் ரெண்டரை லட்சம் வாங்க, அவங்க ரெண்டரை லட்சம் வாங்கணும், குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சமாச்சும் வாங்கணும்னு நீங்கள் தேடும் போது அது மாட்டுது. இவ்வளோதான் பிரச்சனை. எனக்கு பத்து ஏக்கரா நிலம் இருக்குது, ஒரு அஞ்சு ஏக்கரா வச்சு இடம் இருக்கிற ஒரு பொண்ணு தான் எனக்கு வேணும்னு நினச்சேன்னா பிரச்சனை தான். இப்போ எனக்கு பத்து ஏக்கரா நிலம் இருக்குது, அவங்களுக்கு நிலமே இல்லைனாலும் பரவாயில்ல, என் நிலத்தை வந்து அந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு நினச்சா அமையும் எல்லாமே.
அப்போ அந்த எதிர்பார்ப்பு தான். எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டா எல்லாருக்குமே நல்லது நடக்கும் சார். இந்த ஜோதிடம் அது இது எல்லாமே வந்து அதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான் சார். வந்து இந்த பிரபஞ்சம் வந்து என்னென்னா உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பாக வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த இயற்கையை மீறும் போது தான் உங்களுக்கு தவறு நடக்குது. இயற்கை என்ன சொல்லுது, இது உனக்கு போதுண்டா அப்படின்னு ஒரு பொண்ணு கொடுக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணு வேணான்றாரு. பொண்ணு வேணான்ட்டு சுற்றி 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 ஏழு வருஷம் ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே பொண்ணை தான் கட்டுறாரு. ஒரு பொண்ணு, இது எனக்கு லைஃப்பில் நான் பார்த்தது. ஒரு பொண்ணு வந்து என்னென்னா வந்து எனக்கு வந்து இப்படி தான் மாப்பிள்ளை வேணும்ட்டு வேணாம் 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 வேணான்னு. ஆனால் கடைசியாக அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணது எப்படி தெரியுங்களா? அது எது எதெல்லாம் வேணான்னு முதல்ல சொன்னிச்சோ அந்த குவாலிட்டியோட தான் கடைசியாக ஒருத்தன் கல்யாணம் பண்ணுது. கிடைச்சா போதுன்னு ஒரு இடத்துக்கு வராங்கல்ல ஒரு கட்டத்தில். அதுதான் நம்ம வந்து தூரத்தில் தெரியறதையோ நமக்கு கண்ணு முன்னாடி ப ஒருத்தவங்களை பார்த்துட்டு அவங்க அழகாக இருக்காங்க, நல்லா வசதியாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு இப்படி மன ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க என்ன பிரச்சனை இருக்குதுன்னு. இருக்குது வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். அதனால் நம்ம என்னென்னா திருமணம் அப்படின்னு வந்தால் என்னுடைய பொதுவான கருத்து, என்னுடைய இது என்னென்னா, நல்ல பொண்ணா நல்ல பையனா குடும்பத்தை ரன் பண்ணுவானா போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பண்ணலாம். நீங்கள் வந்து ரெண்டரை லட்ச ரூபா ஸ்கூலில் சேர்க்கணுன்னா தான் நீங்கள் அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி யோசிக்கணும். நீங்கள் வந்து பிஎம்டபிள்யூவில் போகணும்னு நினச்சா தான் அது. ஏன் க சாண்ட்ரோவில் போனாலும் கார் தான் சார், அதுலேயும் ஏசி தான் இருக்குது. நம்மளுடைய மைண்டு தான். Okay, thank you.